வணக்கம் நண்பர்களே, welcome to One Woman Army T N P S C. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் லெசனோட, அதாவது டென்த்து சோசியலில் ஹிஸ்ட்ரியில் சிக்ஸ்த்து லெசனோட book back question and answers பார்க்க போகிறோம். கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார்? ஃபஸ்ட்டு எதிர்வினை யார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க? திருநெல்வேலி நெற்கட்டும் செவல்ல பூலித்தேவர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். சந்தா சாஹிப்பின் மூன்று முவ முகவர்களோடும் நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர் யார்? ஃபஸ்ட்டு சந்தா சாஹிப்போட மூன்று முகவர்கள் யார்? சந்தில் மியா வந்து முடி மாட்டிக்கும் கட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். சந்துலன்றது சந்தா சாஹிப்பு, மியானா முடிமையா, நபிகான் கட்டாக், இவங்க மூணு பேர் தான் மூன்று முகவர்கள். இவங்களோட வந்துட்டு யார் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பா அப்படின்னா பூலித்தேவன் தான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பார். சிவசுப்பிரமணியனார் எங்கு தூக்கில் இடப்பட்டார்? சிவன் கழுத்தில் என்ன இருக்கும்? நாகம் இருக்கும் அப்படின்னு ஷார்ட்கட் வச்சோமா, அப்போ நாகலாபுரம். திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்னா மருது சகோதரர்கள் தான். திருச்சிராப்பள்ளி அறிக்கைனாலும் திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை ரெண்டுமே மருது சகோதரர்கள் சம்மந்தப்பட்டது தான். வேலூர் புரட்சி எப்போது வெடித்தது? ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் ஜூலை மாதம் பத்தாம் தேதி. வேலு அப்படின்றப்ப ஏழு அப்படின்னு சவுண்டு வருது, அப்போ ஏழாம் மாதம் ஆறாவது வருஷம் பத்தாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து. வேலூர் கோட்டையில் புதுவ புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாய் இருந்த தலைமை தளபதி யார்? Sir John Cradock. அவர் யார்? Sir John Cradock. புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்துவார். அதனால தான் வேலூர் புரட்சியை ஆரம்பிச்சிருக்கும். அதை அறிமுகப்படுத்தினவர் யார் அப்படின்னா சர் ஜான் கிரடாக். வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டார்கள்? கள்ளக்கட்டி கடலில் போட்டாங்க அப்படின்ற மாதிரி நான் ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். அப்போது கல்கத்தா. இந்த ஷார்ட்கட் எல்லாமே வந்துட்டு லெசன் எக்ஸ்பிளனேஷன் வீடியோவில் ஃபுல் லெசனையும் லைன் பை லைன் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். ஈஸியாக இருக்கும் ஷார்ட்கட்டோடு படிக்கும்போது. பார்க்காதவங்க அந்த லெசனை போய் லெசன் டீச்சிங் வீடியோவை போய் கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாளையக்காரர் முறை தமிழகத்தில் டேஸ் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. யாரால் பாளையக்காரர் முறை அறிமுகமாயிருக்கும்? நான் வந்து சொல்லியிருப்பேன். எப்படி சொல்லியிருப்பேன்னா, லீப் இயரில் மட்டும்தான் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிப்ரவரியில் விஷ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ விஸ்னா விஸ்வநாத நாயக்கர் எந்த வருஷம் அப்படின்னா பதினஞ்சு இருபத்தி ஒன்பது. யாரோட சப்போர்ட்டோட? அவரோட அமைச்சரான அரியநாதர் உதவியோட, அரிய அமைச்சர் அப்படின்ற மாதிரி ஷார்ட்கட் படிச்சிருப்போம். வேலு நாச்சியாரும் அவரது மகளும் எட்டாண்டுகளாக டேஸ் பாதுகாப்பில் இருந்தன. யாரோட பாதுகாப்பில் இருந்தாங்க? கோபால நாயக்கர் பாதுகாப்பில். இதுக்கும் ஷார்ட்கட் எப்படி சொல்லியிருப்பேன் அப்படின்னா, விருப்பமே இல்லாமல் தின்னாமல் வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். தின்னாமன்றது திண்டுக்கல், விருப்பமே இல்லாமன்றது விருப்பாச்சி. திண்டுக்கல்ல விருப்பாச்சியில் கோபால நாயக்கரோட அடைக்கலம் இருந்திருப்பாங்க. கட்டபொம்மனை சரணடைய கோரும் தகவலை தெரிவிக்க பேனர்மேன் டேஸ் என்பவரை அனுப்பி வைத்தார். பேனர்மேனுக்கு தூதா வந்து யார் போயிருப்பார்? ராமலிங்கர் தான். ராமலிங்கர் போய் கோட்டைக்குள்ளே இருந்து இருக்கிற எல்லா ரகசியங்களையும் கொண்டு வந்து திரும்ப பேனர்மேன்கிட்டே ஒப்பிச்சிருப்பார். அப்போது பேனர்மேனுக்கும் கட்டபொம்மனுக்கும் நடுவில் இருந்தது யார்? தூதுவராக ராமலிங்கர் தான் இருந்தார். கட்டபொம்மன் டேஸ் என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்டார். கட்டபொம்மனை கயிற்றுல தான் தூக்கில் போட்டாங்க. இப்போ கயத்தாறு, கட்டபொம்மன் கயத்தாறில் தூக்கிலிடப்பட்டார். கயத்தாறு எங்கே இருக்குது? திருநெல்வேலிக்கு அருகில் தான் இருக்குது. மருது சகோதரர்களின் புரட்சி பிரிட்டிஷ் குறிப்புகளில் டேஸ் என்று வகைப்படுத்தப்பட்டது. இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கட்டபொம்மனோட முதல் பாளையக்காரர் போர் முடிஞ்சிரும். அதுக்கு அடுத்த வருஷமே மருது சகோதரர்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதை இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் குறிப்புகளில் குறிப்பிட்டிருக்காங்க. டேஸ் என்பவர் புரட்சிக்காரர்களால் வேலூர் கோட்டையின் புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டார். அதாவது பாதியிலேயே அவரை சுல்தானாக அறிவிச்சிருப்பாங்க வேலூர் கோட்டையில் அப்படின்னு ஷார்ட்கட் படிச்சிருப்போம். பாதியிலேயே அறிவிக்கப்பட்டவர் யார்? சுல்தானோட மகனான பதே ஹைதர், மூத்த மகனான பதே ஹைதர். பாதியிலேயே பதே ஹைதரை தான் அறிவிச்சிருப்பாங்க, திப்புவோட மூத்த மகன். சரியான கூற்றை தேர்வு செய்ய பாருங்க. பாளையக்காரர் முறை காக்கத்திய பேரரசில் நடைமுறையில் இருந்தது. இது கரெக்டு. காக்கா பறந்து வருது குமார் அப்படின்னு, காக்கா பறந்து வருது பிரதாப்பு அப்படின்ற மாதிரி ஷார்ட்கட் படிச்சிருப்போம். அப்போ காக்கத்திய முறையில் தான் பாளையக்காரர் முறை வந்து அறிமுகம் ஆச்சு. கான் சாஹிப்பின் இறப்பிற்கு பின்பு பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை பதினேழு அறுபத்தி நாலில் மீண்டும் கைப்பற்றினார். இதுவும் கரெக்டு. பதினேழு அறுபத்தி ஒன்றில் பூலித்தேவர் நாடு இழந்திருப்பார் கான் சாஹிப்னால. பதினேழு அறுபத்தி நாலில் கான் சாஹிப்பை கொன்றிருப்பாங்க. திருப்பி பூலித்தேவர் கான் சாஹிப் இறந்ததை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருப்பார். கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசுப் கான் துரோக துரோகி என்று குற்றம் சுமத்தப்பட்டு பதினேழு அறுபத்தி நாலில் தூக்கிலிடப்பட்டார். இதுவும் கரெக்டு தான். கான் சாஹிப்னாலும் யூசுப் கான்னாலும் மருதநாயகம் அப்படின்னாலும் மூணு பேருமே ஒருத்தர் தான். பதினேழு அறுபத்தி நாலில் தூக்கில் போட்டு கொன்னுட்டாங்க. ஒண்டி வீரன் கட்டபொம்மன் படைப்பிரிவுகளில் ஒன்றனை தலைமையேற்று வழி நடத்தினார். இது தவறு. நான் ஒண்டி வீரன் படிக்கும்போதே ஒண்டி புலின்னு ஷார்ட்கட் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். ஒண்டி வீரன் பூலித்தேவரோட படைப்பிரிவுகளில் ஒன்றனுக்கு தலைமையேற்று வழி நடத்தினார். அப்போ இதோட ஆன்சர் என்ன வரும்? ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று சரி. ஆன்சர் வந்து ஆ தான். செகண்ட் கொஸ்டின் போகலாம். கர்னல் கேம்பேல் தலைமையின் கீழ் ஆங்கிலேய படைகள் மாபூஸ்கானின் படைகளோடு இணைந்து சென்றன. இது தப்பு. பூலித்தேவரை வந்து அடக்கிறதுக்காக யார் பணித்திருப்பாங்க? கர்னல் ஹெரானை. அந்த படைகள் ஹே ஹேன்னு கத்திட்டு போகும் அப்படின்ற மாதிரி ஒரு ஷார்ட்கட் படிச்சிருப்போம். இப்போ கர்னல் ஹெரான் தான். அப்போ இது தப்பு. காளையார் கோவில் போரில் முத்து வடுகநாதர் கொல்லப்பட்ட பின் வேலு நாச்சியார் மீண்டும் அரியணை பெறுவதற்கு மருது சகோதரர்கள் துணை புரிந்தன அப்படின்றது கரெக்ட். யார் யார் அப்படின்னா ஹைதர் அலி கோபால நாயக்கர் உதவியோட சிவகங்கையை மீட்டெடுத்திருப்பாங்க. மருது சகோதரர்கள் உட உதவியோட அரியணை ஏறி இருப்பாங்க. குயிலி வந்துட்டு உடையாளுன்ற பெண்கள் படைப்பிரிவோட தலைவி அப்படின்ற மாதிரி படிச்சிருப்போம். திண்டுக்கல் கூட்டமைப்புக்கு கோபால நாயக்கர் தலைமையேற்று வழி நடத்தினார்ன்றது கரெக்டு. திண்டுக்கல் லீக் அப்படின்னு படிச்சிருப்போம். கோபால நாயக்கர் தான் தலைமையேற்றிருப்பார். காரன் வாலிஸ் மே பதினேழு எழுபத்தி ஒன்பதில் கம்பெனி படைகளை திருநெல்வேலி நோக்கி செல்ல உத்தரவிட்டார். பதினேழு தொண்ணூற்றி ஒன்பதில் மே மாதம் கட்டபொம்மனை எதிர்த்து திருநெல்வேலிக்கு வந்து படைகள் போகும். அதை அனுப்பி வச்சவர் வந்துட்டு ஒரு வெள்ளலி தான், வெல்லஸ்லி பிரபு. அப்போ இதில் என்ன எது எதுவும் தப்பு? ஒன்றும் நாலும் தப்பு. அப்போ ரெண்டு மற்றும் மூன்று தான் சரி. தேர்ட் கொஸ்டின் பாருங்கள். பூலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியோடு உதவியை பெற முயன்றார் அப்படின்றது கரெக்ட். பூலித்தேவர் வந்துட்டு அந்த களக்காடு போருக்கு முன்னாடி ஹைதர் அலிட்டையும் பிரெஞ்சுக்காரர்கள்ட்டையும் உதவி கேட்டிருப்பார். ஆனால் ஹைதர் அலி வந்து அப்போ என்ன ஆயிருக்கும் அப்படின்னா மராத்தியர்களோடு ஏற்கனவே, காரணம் பாருங்கள், மராத்தியர்களோடு ஏற்கனவே தொடர் போர்களில் ஈடுபட்டு கொண்டிருந்ததால் ஹைதர் அலியால் பூலித்தேவருக்கு உதவ முடியாமல் போனது. இதுவும் கரெக்ட். அப்போ கூற்று மற்றும் காரணம் ஆகியவை சரி. காரணம் கூற்றை சரியாகவே விளக்குகிறது. பொறுத்துக பாருங்க. தீர்த்தகிரினா யார்? தீர்த்தகிரினா தீரன் சின்னமலை. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா ஓடாநிலைன்ற இடத்துல ஒரு கோட்டையை கட்டியிருப்பார். இப்போ தீர்த்தகிரினா ஓடாநிலை. கோபால நாயக்கர்னா யார்? திண்டுக்கலோட விருப்பாச்சியோட நாயக்கர், பாளையக்காரர் தான் இந்த கோபால நாயக்கர். அப்போ கோபால நாயக்கர்னா திண்டுக்கல். பானர்மேன் அப்படின்னா யார்? பானர்மேன் வந்துட்டு பானர்மேனுக்கு ராமலிங்கர் தான் கட்டபொம்மன் கிட்ட தூது போயிருப்பார். திரும்ப கட்டபொம்மனோட அந்த கோட்டையோட எல்லாத்தையும் தெரிஞ்சிட்டு வந்து பானர்மேன் கிட்ட திரும்ப வந்து ஒப்பிச்சிருப்பார் ராமலிங்கர் அப்படின்றவர், ராமலிங்கனார். ஜுபேதார் ஷேக் ஆதம். இந்த ஜுபேதார் ஷேக் ஆதம் அப்படின்றத எப்படி நம்ம படித்தோம்?
ஆதம், சுபேதார் ஷேக் ஆதம் அப்படின்றப்ப அம்மியை ஆட்டும்போது உசுன்னு சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி படிச்சிருப்போம். இது எங்கே படிச்சிருப்போம் அப்படின்னா வேலூர் புரட்சியில் தான் படிச்சிருப்போம். சுபேதார் ஷேக் ஆதம். அந்த ஷார்ட்கட் எல்லாமே வந்துட்டு லெசன் டீச்சிங் வீடியோவில் இருக்குது, பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்தடுத்து லெசன்ஸ் வந்து டீச்சிங் வீடியோ போட்டுட்டு தான் இருக்க போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வித் ஷார்ட்கட்ஸோட. Thank you.